தேமுதிக தலைவர் விஜயகாந்தை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து பேசியது கூட்டணிக்கான அழைப்பா என்ற கேள்வியை எழச் செய்துள்ளது. இத்தகைய சூழலில் தேமுதிக திமுக கூட்டணிக்கு செல்லுமா அல்லது அதிமுக பக்கம் சாயுமா? விரிவாக பார்க்கலாம்.
மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி கதை வசனத்தில் விஜயகாந்த் நடித்த மக்கள் ஆணையிட்டால் படத்தில் ஆற அமர கொஞ்சம் யோசிச்சு பாரு என்று கேமியோ அப்பியரன்ஸ் கொடுத்த ஸ்டாலின் அதிமுக கூட்டணியில் இணைவது குறித்து ஆற அமர தேமுதிக யோசித்துக் கொண்டிருக்கும் நிலையில் மீண்டும் கேமியோ அப்பியரன்ஸ் கொடுத்திருக்கிறார். தேமுதிகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கவில்லை என அறிவித்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் விஜயகாந்தை சந்தித்ததன் மூலம் அரசியல் சதுரங்க விளையாட்டை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக்கி இருக்கிறார் ஸ்டாலின். தேமுதிகவை எப்படியாவது கூட்டணியில் சேர்த்துவிட வேண்டும் என்று நினைக்கும் அதிமுகவை நெருக்கடியில் தள்ளவே விஜயகாந்தை ஸ்டாலின் சந்தித்தார் என்ற குரல்களை தவிர்க்க முடியாது. ஒருவேளை தேமுதிகவிற்கு அதிக இடங்களை ஒதுக்கும் பட்சத்தில் அதிமுக போட்டியிடும் தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும். அதன் மூலம் எடப்பாடி பழனிசாமியை பலவீனமானவராக நிலைநிறுத்தவே இந்த சந்திப்பு அரசியலை ஸ்டாலின் கையில் எடுத்திருக்கிறார் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். சென்னையில் இந்த சந்திப்பு நடந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் மதுரையில் பாஜக தேசிய தலைவர் அமித்ஷாவை அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பி எஸ்-உம் அதிமுக அமைச்சர்களும் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினர். தேமுதிகவை கூட்டணிக்கு கொண்டு வருவது குறித்து அவர்கள் விவாதித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தேமுதிகவை கூட்டணியில் சேர்க்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம், விரைவில் கூட்டணி அமையும் என்ற ஓ பி எஸ்-இன் பேட்டி அதனை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இப்படி இருவரும் கட்சிகளும் தேமுதிகவுடன் கூட்டணி அமைப்பதற்காக போட்டியிடுவது போன்ற தோற்றத்தை உருவாக்குவதன் மூலம் இரண்டாயிரத்து பதினாறுக்கு முன்பிருந்த நிலைக்கு தேமுதிகவை திமுகவும் அதிமுகவும் கொண்டு செல்கிறதோ என்ற கேள்வியும் எழுகிறது. ஆனால் பழைய பலத்தோடு தேமுதிக இருக்கிறதா என்பதும் நிச்சயம் விவாதத்திற்குரியதே. அதே நேரத்தில் தேமுதிக கூட்டணிக்கு வரவில்லை என்றாலும் பிரச்சனையில்லை என்ற ஹெச் ராஜாவின் கருத்து முக்கியமானது. அதையும் தமிழ் மாநில காங்கிரசோடு அதிமுக பேச்சுவார்த்தை நடத்துவதாக வரும் தகவல்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது விஜயகாந்த் இடத்தை அவரது மக்கள் நல கூட்டணி தோழர் வாசனை வைத்து நிரப்ப முயல்கிறதா இப்போதைய மக்கள் நல கூட்டணி என்ற கேள்வியும் எழுகிறது. திமுக கூட்டணியில் தேமுதிக இணையுமா என்ற பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு உங்கள் நல்ல எண்ணங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள் என்று பதிலளித்தார் ஸ்டாலின்.
உங்க கூட்டணிக்கு தேமுதிக வந்தா வரவேற்பீங்களா சார்?
உங்களுடைய நல்ல எண்ணத்திற்கு என்னுடைய பாராட்டுக்கள். நன்றி.